ஈரோடு பெரிய வலசு பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி சொர்ணா இவர் சாலையில் நடந்து சென்றபோது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் மோதியதில் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரது மகள் வளர்மதி ஆட்டோ மூலம் ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளார். அப்போது மூதாட்டி சொர்ணத்தை கண்ட மருத்துவர்கள் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு அழைத்து செல்லுமாறு தெரிவித்துள்ளனர். பின்னர் சம்பந்தப்பட்ட பிரிவிற்கு மூதாட்டியை அழைத்து செல்வதற்காக வீல் சேர் அல்லது ஸ்ட்ரெச்சர் தருமாறு கேட்டபோது மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் அவர்களை அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வலியால் துடித்துக் கொண்டிருந்த மூதாட்டி சொர்ணத்தை தன்னந்தனியாக தூக்கிக் கொண்டு மகள் வளர்மதி அவசர சிகிச்சை பிரிவு இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார். இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி அருகே ஆலம்பட்டி வடக்கு தெருவை சேர்ந்தவர் மாரிக்கண்ணன். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நாலாட்டின் புதூரில் உள்ள அரசு பள்ளியில் மாணவிகளுக்கு சிலம்பம் பயிற்சி அளித்து வந்துள்ளார். இந்நிலையில் பன்னிரண்டு வயதுடைய சிறுமி ஒருவரை அவருக்கு சொந்தமான தோட்டத்திற்கு அழைத்து சென்று பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமி தனது பெற்றோர்களிடம் தெரிவித்ததை அடுத்து கோவில்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிலம்பு பயிற்சியாளர் மாரிக்கண்ணனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் உள்ள ஒரு இருசக்கர வாகன மெக்கானிக் பட்டறையில் முப்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கூடியிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் வந்ததை அடுத்து போக்குவரத்து காவல்துறையினர் அப்பகுதியில் ரோந்து சென்றனர். அப்போது அதிவேக வாகனங்களில் சைலன்சர் பகுதியை மாற்றி அமைத்து அதிகமான சத்தம் எழுப்பக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்டதும் தடை செய்யப்பட்ட ஹாரன்களை உபயோகம் செய்ததும் தெரிய வந்ததை அடுத்து பிடிபட்ட இளைஞர்களிடம் பெற்றோர்களை அழைத்து அறிவுரை கூறி அனுப்பினார்கள். காவல்துறையினர் இந்த நடவடிக்கை பொதுமக்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அடுத்த மணிமுத்தாறு பேரூராட்சிக்குட்பட்ட ஆலடியூர் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு சீரான குடிநீர் வழங்காததை கண்டித்து மணிமுத்தாறு பேரூராட்சியிடம் பல முறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் அரசு பேருந்தை வழி மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையம்பட்டி கிராமத்தில் அக்காண்டியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொள்ளாயிரம் காளைகளும் அதேபோன்று பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்த முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்று விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் வீரர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது.
ஹரி டி கே மாடு ஒரு ஆள் குடி. சூப்பர் மாடு நினைக்கு தம்பி. ஒரு ஆள் குடி தம்பி. டோர் நல்லா சாத்திக்கிறங்க. அண்ணே டோர்ல நிக்கிறது, டோர் நல்லா சாத்திக்கிறங்க. புடிச்சுப்பா புடிச்சுப்பா. ஒரு ஆள் குடி தம்பி. அருமையான மாடு நிக்குது தம்பி. கேப்பு போட்ட தம்பி நல்லா மாடு விட்டு இன்னைக்கு பிடிக்கிறது தம்பி. ஒரு ஆள் குடி தம்பி. தம்பி ஒரு ஆள் குடி. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு குடி வீரர் வெற்றி பெற்றார்.
செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் பின்புறம் எஸ்பிஐ வங்கியின் தலைமை கிளை செயல்பட்டு வருகிறது. இதே வளாகத்தில் உள்ள அறையில் வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்தவும் எடுக்கவும் நான்கு ஏடிஎம் இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் தற்போது அனைத்து இயந்திரங்களும் கடந்த சில மாதங்களாக முறையாக செயல்படவில்லை. இதனால் வாடிக்கையாளர்கள் வங்கியில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மாற்று வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுக்கும்போது தனியாக கட்டணம் பிடிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் வருத்தம் தெரிவித்ததுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதி பல்வேறு கிராம ஏரிகள் மற்றும் கிணறுகள் தண்ணீர் இன்றி வறட்சி அடைந்துள்ள நிலையில் நெற்பயிர்களுக்கு போதிய தண்ணீர் இல்லாததால் காய்ந்து வீணாகியுள்ளது. இதனால் அந்த பகுதியில் உள்ள பல கிராமங்களில் சுமார் இருநூறு ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் காய்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை விவசாயிகள் தங்கள் கால்நடைகளை மேய்த்து வரும் நிலையில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட நெல் பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.